புதுச்சேரி அரசியல் வரலாற்றில் முதல் முறையாக சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கோரி மனு வழங்கப்பட்டிருக்கிறது. விவரங்களுடைய நேரமுடைய செய்தியாளர் இளவமுதன். இளவமுதன், விவரம் என்ன?
புதுச்சேரியில் சபாநாயகர் உள்ள செல்வத்தை எதிர்த்து சுயேட்சை உறுப்பினரான நேரு நேற்று முன்தினம் ஒரு கடிதம் ஒன்றை கொடுத்தார். அதாவது சபாநாயகர் மீது தங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வர வேண்டும் என்று அவர் கடிதம் கொடுத்தார். அவரை தொடர்ந்து பாஜகவுக்கு ஆதரவு தரும் சுயேட்சை எம்எல்ஏ அங்காளன் நேற்று இரவு ஒரு கடிதம் கொடுத்திருக்கிறார். தனது உதவியாளர் மூலம் இந்த கடிதத்தை அவர் அனுப்பியிருக்கார். அவரும் அதே போல சபாநாயகர் மீது நம்பிக்கை இல்லை, அவர் சபாநாயகரை நீடிக்க கூடாது, சட்டமன்றத்தை கூட்டி அவருக்கு எதிரான தீர்மானத்தை கொண்டு வர வேண்டும் என்று அவர் கையெழுத்திட்டு கொடுத்திருக்கிறார். இந்த தீர்மானத்தில் கண்டிப்பாக நாங்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவோம். ஏனென்றால் சபாநாயகர் முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்களுடைய பணிகள் அனைத்தும் செய்கிறார், சட்டமன்ற உறுப்பினர் உரிமைகளை மீறுகிறார் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதே போல மேலும் சில எம்எல்ஏக்கள் சபாநாயகருக்கு எதிராக கடிதங்களை கொடுப்பார் என தெரிகிறது. புதுச்சேரி அரசியல் வரலாற்றை பொறுத்தவரை சபாநாயகராக கண்ணன் இருந்தபோது முதலமைச்சராக இருந்த வைத்திலிங்கம் அவரை கண்டித்து வெளிநடப்பு செய்தார். இதே போல சபாநாயகரை கண்டித்து சட்டமன்றத்தில் பலரும் பேசியிருக்கிறார். ஆனால் முதல் முறையாக தான் சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்திருப்பது புதுச்சேரி அரசியல் வரலாற்றில் இதுவே முதல் முறை. தேவா.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி இளவமுதன்.